ஆ அதாவது இந்த ரத்தம் கெட்டு போறதை பத்தி காலையில நான் பேசுறேன், நீங்க இல்ல. 10 மணி நிகழ்ச்சியில நீங்க இல்ல.
ம்.
இந்த ரத்தம் கெட்டு போனால்,
ம்.
ரத்தம் கெட்டு போனால்னு வச்சுக்கோங்க. ரத்தம் கெட்டு போனால் அது வந்து இப்ப உலகத்தை அச்சுறுத்துகின்ற, உலகத்தை கவனிக்கிறீங்களா?
ம்.
எங்கேயா பார்த்துட்டு இருக்கிறீங்களா? நான் சொல்றது கேக்குதா?
ஆ கேக்கு.
ம். ம். இந்த ரத்தம் கெட்டு போனால், ரத்தம் கெட்டு போனா எதிர்ப்பாற்றல் கெட்டு போயிரும்னு அர்த்தம்.
ம்.
ரத்தம் கெட்டு போனால் எதிர்ப்பாற்றல் கெட்டு போயிடும்.
ஆ.
எதிர்ப்பாற்றலுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது ஆங்கிலத்துல
இம்யூனிட்டி தான்.
ஆ ஆ அந்த இம்யூனிட்டிக்கு இன்னொரு பேர் அதுக்கு பேர் தான் எய்ட்ஸ்ன்னு பேருங்க.
இம்யூனிட்டி.
எய்ட்ஸ்ன்னு சொல்றீங்க இல்லையா, அதான்.
ஆ. ஆ.
அப்ப ரத்தம் கெட்டு போனா எய்ட்ஸ் வரும். என்ன வரும்?
எய்ட்ஸ் வரும்.
இப்ப புரியுதுங்களா?
ரத்தம் சுத்தம்னா இம்யூனிட்டி கூடும்.
அப்ப எய்ட்ஸ் நோய் எங்கிருந்து வருது? இணைச்சேர்க்கையில வர்றது கிடையாது. அது இணைச்சேர்க்கையில வர்றது கிடையாது. இணைச்சேர்க்கை இப்ப ஒரு ஆண் வந்து பல விலங்குகளை பார்த்தீங்கன்னா, விலங்குல ஒரு ஆண் விலங்கு பல பெண் விலங்கோட உடல் உறவு வைத்து கூட இனப்பெருக்கம் செய்யுது.
ம். ம்.
அதே மாதிரி இங்க இவனு என்ன பண்றான்னா விபச்சாரத்துக்கு பண்றான், விபச்சாரம் பண்றான்.
ம்.
பாலியல் தொழில் ஈடுபடுகின்ற பொழுது, காமத்திற்காக பண்ணுகின்ற பொழுது பண்றான். ஆனா அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. ரத்தம் கெட்டு போனால் கிருமிகள் மேலே எழுந்து, ஏன் ரத்தம் கெட்டு போகுதுப்பா?
ம்.
உணவு பழக்கத்தினால் ரத்தம் கெட்டு போகுதுன்னு சொல்றது இல்லை. வெளியிருந்து வர கிருமிகள், இயற்கை நம்மளை ஏமாத்துது.
அதான்.
இயற்கை என்ன பண்ணுது? நம்மளை ஏமாத்துது. இயற்கை என்ன பண்ணுது? நம்ம அறிவை கொடுத்து ஏமாத்துது. வெளியிருந்து வர்றதுனாலையும் வெளியிருந்து வரக்கூடிய சில 5 விழுக்காடு, உள்ளிருந்து வரக்கூடிய 95 விழுக்காடு.
ம்.
எப்பயுமே உள்பகை, உள்ளிருந்து வர்ற பிரச்சனையை தான் அதிகமா எடுத்துக்கணும். வெளியிருந்து வர்ற பிரச்சனை இப்ப வந்து சளி தொற்று நோய் வந்துச்சுன்னாங்க. சளி தொற்று நோய் வந்தாங்க, உலகம் பூரா ஆட்டுச்சு, எல்லாம் ஓடி போச்சு.
ம்.
அது எங்க போச்சு? அப்புறம் மறைஞ்சிருச்சே இல்லையா? அது கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறது. அது வந்து கட்டுப்படுத்தப்பட்டு அழுத்தப்பட்டிருக்கிறத தவிர குணமாக்க முடியாது. வேற உருவம் அது மாறிடும். என்ன உருவம் மாறிடும்?
வேற.
வேற உருவமா மாறிடும்.
அண்ணன் வந்து தம்பி ஆயிருவான். ஒரு ஒரு அம்மாவுக்கு நாலஞ்சு குழந்தை பிறக்குது, அது மாதிரி தான் ஒரு அம்மாவுக்கு.
4, 5. ம்.
அம்மா அதுதான், அது அம்மா அதுதான். ஆனால் அவனுடைய செயல்பாடு வெவ்வேறு மாதிரி இருக்கும். அண்ணன் மாதிரி தம்பி இருப்பானா?
இருக்க மாட்டான்.
அதேதான். இதை புரிஞ்சுக்கிறது தவறிட்டானுங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு தவறிட்டானுங்க. டார்வினோட சித்தாந்தம், டார்வின் சித்தாந்தம் ஒரு ஒரு இன்னைக்கு காலையில கூட பேசியிருக்கேன் அதையே.
ம்.
நீங்க நான் முடிச்சுக்கிறேன்.
ம்.
டார்வின் சித்தாந்தம் என்ன சொல்றாருன்னா, இனப்பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்கம் இருக்காதுன்னு எழுதிட்டாரு.
ம்.
இனப்பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்கம் இருக்காது, ஆகையினால உணவினால் சண்டை போட்டு இறந்து போகணும்னு எழுதுறாரு.
ம்.
உணவினால்
சண்டை போட்டு இறப்பான்.
அப்படின்னு பொதுவான விலங்குகளுக்கு சொல்றாரு. இதுதான் மனிதனுக்கும் பொருந்தும்.
ம். ம்.
சரி, மனிதனுக்கு எப்படி தெரியுமா?
இனப்பெருக்கம். ம்.
இனப்பெருக்கம் தான் இருக்கும், உணவு பெருக்கம் இருக்காது.
ம்.
நீ தின்னுட்டே இருப்ப, 3 வேளை என்ன 7 வேளை, 7 வேளை கூட திங்கலாங்க ஐயா, 10 வேளை கூட திங்கலாம்.
இருக்காது.
திங்க கூடாதுன்னு சட்டம் கிடையாது, தின்னுட்டே இருக்கலாம்.
ம்.
என்னது
ஆ.
திங்கிறது வேற. அதனாலதான் இயற்கை வந்து பரிணாம இவனை வந்து ஆற்றலை வந்து ஆற்றல் வேறு உணவு வேறு. அது வந்து விலங்குகளுக்கு வந்து ஆற்றல் தெரியாது, விலங்குகளுக்கு ஆற்றல் தெரியாது, விலங்குகளுக்கு ஆற்றல்னா என்னால தெரியாது.
ஆ.
அது வந்து இனப்பெருக்கம் பண்றதுக்காக அடிச்சு கொண்டுட்டு உணவு சாப்பிட்டுட்டு அந்த வெறியில வந்து இனப்பெருக்கம் பண்ணும்.
ம்.
ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் இயற்கை ஆற்றலை எனர்ஜியா மாத்த சொல்லுது. அதுதான் இது நல்லா பொருத்தி பார்த்தா உங்களுக்கு புரியும்.
ஆ.
சரி, விலங்குகளுக்கு ஆற்றல் எடுக்க தெரியாது, விலங்குகளுக்கு வெளியிருந்து
ஆற்றல் எடுக்க தெரியாது.
ஏன்னா அதுக்கான டிசைன், அதற்கான பக்குவம் இயற்கையாக உண்டாக்கல.
ம்.
ஏன் மனிதனுக்கு மட்டும் 6ஆம் அறிவு கொடுக்கணும்? ஏன் 7ஆம் அறிவு கொடுக்கணும்? ஏன் 7ஆம் அறிவு கொடுக்கணும், 6ஆம் அறிவு கொடுக்கணும்?
பரிணாமத்தில் மேலே வந்துட்டான்.
சரி, சரி, எல்லாரும் இந்த அருள் அருள் பேசுறாங்களே, அருள் அருள் பேசுறாங்க, அருள் ஆற்றல் அருள் ஆற்றல் சொல்றாங்க இல்லையா?
அதை விட.
அதுதான் சாப்பாட்டு ராமணல பூரா இந்த இந்தியாவில இருக்கிற அந்த பக்தி மார்க்கத்தின் அத்தனை பேத்துக்கு இந்த பயிற்சி கொடுத்தோம்னா ஒழுங்கா ஒத்துக்குவானுங்க, ஆமாண்டான்னு ஒத்துக்குவானுங்க.
ம். ம். ம்.
இந்த பக்தி மார்க்கத்துல இருக்கான் பாருங்க, அத்தனை பேத்துக்குமே ஒரு 10 நாளைக்கு காய்கறி பயிற்சி தண்ணி பயிற்சி கொடுத்தோம்னா வாயை மூடிட்டு ஒத்துக்குவானுங்க.
ம். ஆமா.
அப்பதான் அருளுங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, அருளுக்கு பேரு ஆற்றல்னு பேரு, அருள்னாவே ஆற்றல்னு பேரு, அருள்னாவே
ஆற்றல்.
ஏன் அது தெரியாம கடவுள் கொடுக்குறாரு. கடவுள்னாவே கடவுளுங்கிறது அருவ வடிவம் இருக்கிற கடவுள் என்று சொன்னாலே அருவ வடிவில் இருக்கிற ஆற்றல்னு அர்த்தம். என்னது?
ம்.
ஆற்றல் தான்.
இந்த ஆற்றலை யார் புரிந்து கொள்ள முடியும்னா இந்த பசிதாகத்தை கட்டு. அதனாலதான் வள்ளலார் கூட ஆற்றல் ஆற்றல் தெய்வம் ஆற்றல் ஒளி ஆற்றல் அவர் மண்டையில போட்டு உடையுடன் உடைக்கிறது அந்த தெய்வ ஆற்றல், அந்த ஒளி ஆற்றல் தான் சொல்ல. இதுக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்கணும், வயிற்றுப்பாட்டுக்கு இந்த உடம்பு சுத்தமாகறப்ப உடம்பு வெளியிருந்து ஆற்றல் எடுத்துக்கிட்டான்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கு.
ம்.
நல்ல வேளை இவரு டாக்டர் அருணா தெளிவா சொல்லிட்டாரு, இப்படி சுத்தப்படுத்துகின்ற பொழுது வெளியிருந்து உறிஞ்சிக்குதுடான்னு எழுதிட்டாரு.
ம்.
அதுதான் உண்மை. அதை ஆற்றலோட பொருத்தி பாருங்க. நீங்க என் காலையில பொண்ணுகிட்ட பேசினேன், என் பொண்ணுகிட்ட வந்து ஏதோ பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, காலேஜ்ல சேர்றதுக்கு பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஹங்கேரி நம்ம ஆராய்ச்சி பட ஹங்கேரி இப்போ அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம். ஆ.
ஐரோப்பிய நாடுகளுக்கு போக போறாங்க, ஐரோப்பிய நாடுக்கு.
சரி. சரிங்க. ஆ.
அதுக்காக பிளட் டெஸ்ட் நான் சொன்னேன், அம்மா 4-5 நாளா நீங்க 2 நாளாவது நீ பழச்சாறு பயிற்சி சாப்பிட்டுருக்கணும். பழச்சாறு பயிற்சி சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா இம்யூனிட்டி பயங்கரமா காட்டும்.
ஆ.
அவன் இம்யூனிட்டி கேட்கறான், எய்ட்ஸ் இருக்கான்னு கேட்கறான்.
ம்.
ஹங்கேரிக்காரன், இந்த வெளிநாட்டுக்காரன் லிஸ்டே அனுப்பிச்சிருக்கான். அவன் அதுக்கப்புறம் அது ஒரு 15 பாக்டீரியா பத்தி லிஸ்ட் கேட்கறான். அந்த பார்த்து நான் உனக்கு அனுப்பிச்சிருக்கிறேன் பாருங்க. அதுல எய்ட்ஸ் கேட்கறான், எய்ட்ஸ் இருக்கா?
ஆ.
நான் சொன்னேன், நீ சாதாரண உணவு சாப்பிட்டு போனா எய்ட்ஸ் காட்டும், இட்லியும் தோசையும் சாப்பிட்டு போனா எய்ட்ஸ் காட்டும்.
ஆ.
இட்லியும் தோசையும் சாப்பிட்டுட்டு போய் நல்ல எண்ணெய் ஊற்றி தோசை தின்னு விட்டு சட்னி சாம்பார் எண்ணெய் ஊற்றி தோசை தின்னு போனீங்கன்னா ரத்தம் கெட்டு போய் இம்யூனிட்டி குறைச்சி காட்டும். இம்யூனிட்டியே
குறைச்சு காட்டிவிடும்.
அதனாலதான் சொல்றேன், 2 நாள் நீங்க ஜிஹெச்சுக்கு போனா 2000 செலவு எடுத்துக்கலாம். கம்ப்ளீட் டெஸ்ட் 2000 செலவு எடுத்துக்கலாம். ஜிஹெச்லேயே எல்லா எக்ஸ்ரே இருக்குங்க, என்னென்ன இருக்கோ ஹெச்ஐவி டெஸ்ட் அரசாங்கமே மலிவா பண்ணி தருது.
ம்.
அரசாங்கமே
மலிவா பண்ணுது.
ஆமா, வெளியே 10,000 கேட்பாங்க, வெறும் 1500 என்ன இருக்கு அந்த டெஸ்ட் நீங்க பண்ணிக்க, நீங்க கூட பண்ணலாம்.
ம்.
இதெல்லாம் பண்ணுனா தான் உலகம் ஏற்றுக்கொள்ளும்.
ஆ.
அதுக்கப்புறம் உடம்பு சதை ஏறுங்க. சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த அழுகி போன சதையெல்லாம் இப்ப என்றதை பாத்தீங்கன்னா இந்த சதை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து மீண்டும் எனக்கு வந்து ஒரு கிலோ எனக்கு ஏறி இருக்குன்னா அந்த மீண்டும் எங்கெங்க குறைஞ்சிருக்குது அது வந்து மறுகட்டமைப்பு பண்ணும்.
ஆ. ம்.
மறுகட்டமைப்பு பண்ணி ஒரு மினுமினுப்பு உண்டாக்கும்.
ஆமா. ம்.
முதல்ல சுத்தப்படுத்துறதுக்கு அப்புறம் மறுபடியும் மினுமினுப்பு உண்டாக்கும்.
ஆ.
அதனால சாதாரண உணவு நீங்க எய்ட்ஸை பத்தி கவலைப்பட தேவையில்லை. இந்த எய்ட்ஸை பத்தி அவர் எழுதியிருக்காரு.
ம்.
இப்ப என்ன காலையில பொண்ணுகிட்ட பேசுனேன், இந்த மாதிரி கேட்டிருக்காங்க வெளிநாட்டுல அந்த ஹங்கேரி, அது கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி, கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிக்கு போனா தான் உண்மை.
ம். ஆ.
அதாவது வெளிநாட்டுல இருக்கிற தனியார் யூனிவர்சிட்டி அத்தனையும் ஃப்ராட் யூனிவர்சிட்டி அத்தனையுமே.
ஆ.
வெளிநாட்டுல இருக்கிற தனியார் யூனிவர்சிட்டி அத்தனையும் மோசடி. எப்படி தமிழ்நாட்டுல தனியார் யூனிவர்சிட்டி எப்படி மோசடி பண்ணுதோ வெளிநாட்டுல இருக்கிற தனியார் யூனிவர்சிட்டி மோசடி தான்.
ஆ.
என்னது
தனியார்னாவே அப்படிதான்.
மோசடி தான். வெளிநாட்டுல இருக்கிற தனியார் நிறுவனம் மோசடி. அமெரிக்கா போனாலும் பிரைவேட் காலேஜ் ரொம்ப மோசடி. பிரைவேட் காலேஜ்னா மோசடி தான்.
ஆமா.
இவங்க கவர்மெண்ட் காலேஜுக்கு மட்டும்தான் நீங்க போகணும். கவர்மெண்ட் காலேஜ்ல போனீங்கன்னா மட்டும்தான் ஏமாற்றம் இருக்காது, பித்தலாட்டம் இருக்காது. அரசாங்கமே நேரடியாக நடத்துது. அரசாங்கத்தை அந்த அவன் கேட்கற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஒழுங்கா கொடுக்கணும், டாக்ஸ் கட்டணும், என்னென்னமோ விதிகள்லாம் போடுறான். அதுதான் வந்து அது வந்து கெட்டுறதுக்கு தான் போக போறாங்க. ஹங்கேரிக்கு, ஹங்கேரி அப்புறம் வந்து லாட்வியா, ரெண்டு நாட்டுக்கு ரெண்டு நாட்டுல எந்த நாட்டுல கிடைக்குதோ போக போறாங்க. ஏன்னா அந்த காஸ்மாலஜி அங்கதான் இருக்கு. அதெல்லாம் நான் பின்னாடி சொல்றேன். அது ஏகப்பட்ட செலவாகுது, ஏகப்பட்ட பிரச்சனை வருது. அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் ஒண்ணும் இல்லை, செலவு தான். படிக்க போறான். அது பாருங்க, இலவசம் சொல்லி போட்டு அவன் நம்ம வெளிநாட்டு மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் அதிகம், அந்த நாட்டு மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் கிடையாது.
ம்.
பேருக்கு தான் வெளிநாடே தவிர வெளிநாட்டு மாணவர்களும் குறைஞ்சபட்சம் கல்வி கட்டணம் கட்டணும்.
ம்.
குறைஞ்சபட்சம்
கட்டணும். ம்.
10,000 வருஷத்துக்கு $15,000 செலவாகும். வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் $15,000. 2 வருஷம் படிக்க $30,000 வேணும், 30 லட்சம் வேணும். அதெல்லாம் இருக்குது. இதுதான் தெரிஞ்சு போகணும். சரி, இப்ப நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஆக சாதாரண உணவை சாப்பிட்டாலும் அது வந்து இம்யூனிட்டி குறைச்சிரும்.
சரி. ம்.
அந்த இம்யூனிட்டி குறைஞ்சிட்டாவே அது சக்கரை நோயா இருக்கலாம், அது நீ என்னென்ன நோய் வேணா பேர் வச்சுக்கலாம்.
ம். ஆ.
அதுதான் விஷயமே. மீண்டும் உங்கள்கிட்ட பேசுறேங்க ஐயா 2 மணிக்கு. சரிங்களா? நன்றி.
ஆ. நமஸ்காரம்.